Praise the Lord. மரியே வாழ்க. திருச்சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா, தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் இயேசுவின் பெயராலும் இயேசுவின் இரத்தத்தினாலும் உங்கள் அனைவரையும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று உங்களை மற்றொரு வீடியோவில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பைபிள் வசனங்களாகவும் அதே போல் என்னுடைய ஒரு அனுபவத்தையும் நான் என்ன பண்ண போகிறேன் உங்களோட பகிர்ந்துக்கலான்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவோட தலைப்பை சொல்லிடுறேன். இந்த வீடியோவோட தலைப்பு என்னன்னா, வடக்கு நண்பர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருந்தாலுமே கூட நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு யார் வேணாலும் வந்து எந்த இனத்தை வேணாலும் நம்ம வந்து இது பண்ணலாம், ஒரு போட்டி மனப்பான்மையோட நம்ம பார்க்கலாம், அது வேற விஷயம். ஆனால் கிறிஸ்தவர்களான நம்ம வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, ஹிந்திக்காரவங்க அப்படிங்கிற ஒரு, அதாவது என்னன்னா அவங்கள வந்து ஒரு இதுவாக பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு விஷயம் தோன்றதுனால இந்த வீடியோவை நான் வந்து என்ன பண்ணுறேன், உங்களோட பகிர்ந்துக்க வந்திருக்கிறேன். ஒரு கிறிஸ்தவர்களான நம்மளுக்குள்ளார எந்த வித பாகுபாடுமே இருக்கக்கூடாதுங்கிறது தான். இந்த என்னத்துக்கு என்ன ஆகுதுன்னா, இந்த ஈனம் பார்க்கறது, இந்த மொழி பார்க்கறது, இந்த ஜாதி பார்க்கறது, இதுக்கும் நம்மளுக்கும் சம்பந்தமே கிடையாது. சரிங்களா? நான் தமிழில் பேசலாம், இன்னொருத்தர் ஹிந்தியில் பேசலாம், யார் எந்த மொழியில் வேணாலும் பேசலாம். நம்ம வந்து தமிழ் மொழியை தான் பிறக்கணும்னு கேட்டுக்கிட்டெல்லாம் வரல. நாம ஆண்டவரால் அனுப்பி வைக்கப்பட்டு இருக்கோம் இந்த உலகத்துக்கு, மற்றவங்களுக்கு நற்செய்தி சொல்ல. நீ தமிழ் மொழியில இருக்கிறோமா, தமிழ்காரவங்கள்ட்ட நம்ம நற்செய்தி சொல்ல போகிறோம். இதே நம்ம ஹிந்தியில பிறந்திருந்தா ஹிந்திக்காரவங்கள்ட்ட என்ன பண்ண போகிறோம், நற்செய்தி சொல்ல போகிறோம், அவ்வளோதான். மொத்தத்தில் எப்படியோ ஒன்று நற்செய்தி இயேசு கிறிஸ்து அறிவிக்கப்படணும், அவ்வளோதான்.
எனக்கு நடந்த ஒரு அனுபவத்தை நான் வந்து உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு நாள் சேலத்துலேருந்து கோயம்புத்தூர் வந்துக்கிட்டு இருந்தேன். வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸில் வந்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய தொழில் சம்மந்தமாக நான் வந்து ஒரு மூட்டையோடு வந்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இடம் கிடைக்கல உட்கார்றதுக்கு. என்ன பண்ணேன், அந்த கம்பியில் ஏறி உட்காந்துக்கிட்டு பேக்கை வேறு அந்த மூட்டையை வேறு கையில் வச்சுக்கிட்டு நான் வந்து உட்காந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் ஆண்டவர் அந்த இடத்துலையாவது எனக்கு உட்கார இடம் கொடுத்தாரு. அது வரைக்கும் ஆண்டவருக்கு நன்றி. நான் என்ன பண்ணேன், உட்காந்துட்டு கொஞ்சம் தூரம் வந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கை குழந்தைய பாப்பா வச்சுக்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா, இந்த கல் மாரி ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இப்படி இப்படியே அடிச்சுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு வருவாங்க. நீங்கள் எல்லாருமே ட்ரெயினில் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, அடிச்சுக்கிட்டு ஒரு பாட்டு பாடிக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அந்த பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வந்து ஹிந்தியில் பாட்டுனாங்க. ஆனால் அது வந்து ஒரு மலையாள பாட்டு. மலையாள பாட்டை ஹிந்தி ரீமிக்ஸில் அவங்களோட மொழியில் அவங்க பாடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பாட்டு. அது என்ன பாட்டு அப்படின்னா, இஸ்ராயேலின் நாதனாய் வாழும் ஏக தெய்வம். இது நான் மலையாளத்தில் பாடுறேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதே வரிகள் தான் வந்துச்சு, ஹிந்தியில் வந்துச்சு, ஹிந்தி மொழியில் வந்துச்சு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப வேதனையான ஒரு விஷயம் அது. நம்மளுடைய இரத்த சொந்தங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே, ஒருவேளை சோத்துக்காக என்ன பண்ணுறாங்க, ட்ரெயினில் வந்து காசு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு அது வந்து ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. நம்ம பாட்டை பாடினாங்கங்கிற ஒரு இயேசுவை புகழ்கிற அந்த பாட்டை பாடினாங்கங்கிற சந்தோஷம் இல்லை எனக்கு. எனக்கு வந்து நம்ம சொந்தங்களை இப்படி கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேதனை. நான் சொல்கிறேன், அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கண்ணீர் வந்துச்சு எனக்கு. இப்பயும் வந்து நினைக்கும் போது ரொம்ப வலியோட தான் இருக்கேன். அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா அவங்க பாடின இன்னொரு, அதுக்கப்புறம் அந்த பாட்டை ஒரு 2 நிமிஷம் பாடிட்டு என்ன பண்ணாங்கன்னா, அந்த கம்பார்ட்மெண்ட்டை தாண்டிட்டு அடுத்ததுக்கு போகும்போது பார்த்தா வேற ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பாட்டும் இயேசு கிறிஸ்துவோட பாட்டு தான்.
அவங்க வந்து ஒரு பாட்டு கூட என்ன பண்ணலை, எந்த ஒரு சினிமா பாடலையோ இல்லை எதையோ அவங்க எடுத்து பாடலை. அப்பையும் கூட இயேசு கிறிஸ்து மேலே விசுவாசத்தோட அவங்க என்ன பண்ணுறாங்க, பாடிக்கிட்டு காசு வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அது வந்து அன்னைக்கு முடிவு பண்ணேன், சரி நம்ம வந்து இதை குறித்து நம்ம என்ன பண்ணணும், ஒரு டாக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன். அன்னைக்கு முடிவு பண்ண கையோட எழுதி வச்சுக்கிட்டேன், இந்த தலைப்பை எழுதி வச்சுக்கிட்டேன். அதுக்கு இன்னைக்கு தான் வந்து வாய்ப்பு கிடைச்சது. ஆண்டவருக்கு நன்றி. எனக்கு அது ரொம்ப வேதனை அளிச்சுது. நம்மளுக்குள்ளாரையும் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையில வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரவங்க அவங்க வந்து நம்ம வேலைகளெல்லாம் பறிச்சுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இங்கே நிலவர இந்த அரசியல் சூழ்நிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனசுலேயே அந்த ஒரு தீய விதை இருந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு கிறிஸ்துவுக்குள்ளார வந்தோமோ, அந்த என்னைக்கு நம்ம இயேசு கிறிஸ்துவுக்குள்ளார வந்தோமோ அன்னைக்கே பார்த்தீங்கன்னா அந்த அந்த இந்த இந்த ஆண்டவருடைய இந்த வாசனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னைய சுத்தமாக என்ன பண்ணிடுச்சு, மாற்றிடுச்சு. உண்மையாலுமே சொல்கிறேங்க, இந்த பைபிளும் இந்த ஆண்டவரும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நானும் ரொம்ப மோசமான, நானும் இல்லை, நான் ரொம்ப மோசமான மனுஷனாக இருந்திருப்பேன். என்னைய ஒரு சிற்பியை போல செதுக்கின ஒரு உளி எதுன்னா அது இந்த வசனங்கள் தான். ஆண்டவருடைய வசனங்கள் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கூர்மையானது, எந்த வாளை விடவும் கூர்மையானது. சரி, இப்ப அப்பதான் ஒரு வசனம் வந்து என் மனசுக்குள்ளார வந்துச்சு. விடுதலை பயணம் 22வது அதிகாரத்துல 21வது வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, அந்நியனுக்கு நீ தொல்லை கொடுக்காதே, அவனை கொடுமைப்படுத்தாதே, ஏனெனில் எகிப்து நாட்டில் நீங்களும் அந்நியராய் இருந்தீர்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா எகிப்து நாட்டில் இருந்த அந்த இஸ்ரேல் ஜனத்தோட ஒரு அவங்களுடைய வம்சம்தான் நம்ம, புரியுதுங்களா? ஏன்னா நம்ம இந்தியாவில் பிறந்துட்டு தமிழ்நாட்டில் பிறந்துட்டு இப்படி சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஆவிக்குரியவர்களை நீங்கள் சிந்திச்சு பார்க்கும்போது அவர்கள் நம்ம யாக்கோபு நம்மளுடைய தகப்பனா இருந்தாங்க அப்படின்னா அப்போ நம்மளும் அடிமையாக இருந்தோம் தானே. சரி, அது ஒரு பக்கம் அப்படியே இருந்தாலும் இந்திய சுதந்திரத்துல வந்து வெள்ளை ஆங்கிலேயர்களுக்கு கீழே நம்மளும் அப்படி தானே இருந்தோம். இந்த நம்ம நாட்டிலேயே நம்ம என்ன பண்ணோம், ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். ஆண்டவர் ஏதோ நம்மளுக்கு விடுதலையை கொடுத்தார். அதுபோல நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்மளை நாடி வந்திருக்கிற நம்மளுடைய விருந்தாளிகள் அவங்க எல்லாருமே யாரு, ஹிந்திக்காரவங்களா இருக்கலாம், மராத்தியா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். அவங்க எல்லாருமே வந்து நம்மளுடைய விருந்தாளிகள். வீட்டுக்கு வந்த ஒரு விருந்தாளியை நம்ம என்ன பண்ணக்கூடாது, விரட்டி அடிக்கக்கூடாது. அது விருந்தோம்பலுக்கு அழகு கிடையாது. தமிழ்நாட்டில் ரொம்ப பெருசான ஒரு விஷயம் என்னன்னா விருந்தோம்பல், அதுக்கே அழகு கிடையாது. அதனால ஒரு கிறிஸ்தவர்களான நம்மளுக்கு அது சுத்தமாக அழகு கிடையாது. நம்மளுக்குள்ளார எந்த ஒரு பாகுபாடுமே கிடையாது. இதே விடுதலை பயணம் 23:9 பார்த்தீங்கன்னா, அந்நியரை நீ ஒடுக்காதே, அந்நியரது இருதயத்தை நீங்கள் அறிவீர்கள், ஏனெனில் எகிப்து நாட்டில் நீங்களும் அந்நியராய் இருந்தீர்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்மளும் என்ன பண்ணுவோம், நம்மளும் அந்நியராய் இருந்து அப்புறமா விடுதலை அடைஞ்சு நம்ம வந்து இன்னைக்கு விடுதலை இந்தியாவில் நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். சரியா? ஆண்டவர் நம்மளுக்கு விடுதலையை கொடுத்துருக்கிறாரு. இந்த நம்மளுடைய இந்த தேசத்துல யார் எங்க வேணாலும் நம்ம வந்து இருக்கலாம். அதனால வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, மற்றவங்க யாரையும் நம்ம வந்து இதுவா நினைச்சிடவே கூடாது. சரி, இதுல இன்னொரு ஒரு வசனம் ஒண்ணு என் மனசுக்கு தோணுனது என்னன்னு கேட்டீங்கன்னா, கலாத்தியர் 3:28, கொலோசையர் 3:11, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே வகையான கருத்துக்கள் எல்லாம் சொல்லுது. என்ன சொல்லுது? இனி உங்களிடையே கிரேக்கர் என்றும் யூதர் என்றும் அடிமைகள் என்றும் உயர் குடிமக்கள் என்றும் ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை. வேறுபாடு இல்லை. கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள நீங்கள் யாவரும் ஒன்றாய் இருக்கிறீர்கள்.
நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்களும் ஆபிரகாமின் வழித்தோன்றல்களுமாய் இருக்கிறீர்கள், வாக்குறுதியின் அடிப்படையில் உரிமை பேறு உடையவர்களாயும் இருக்கிறீர்கள். அப்ப நம்ம எல்லாமே ஆபிரகாமின் வழித்தோன்றல்கள் அப்படிங்கும்போது நம்மளுடைய மூதாதை தான் என்ன பண்ணாங்க, எகிப்துல அடிமையாக இருந்தாங்க. அது ஒரு நிழல். இன்னைக்கு நாமளும் பிசாசின் அடிமைத்தனத்திலேருந்து விடுவிக்கப்பட்டு தான் இன்னைக்கு நம்ம வந்து வெள்ளையும் சொல்லையுமா உட்கார்ந்துருக்குறோம். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளும் வந்து அழுக்கானவர்கள் தான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டவர்கள். அதே கொலோசையர் 3வது அதிகாரம் 11வது வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, இதே வசனத்தை தான் அது பவுலைய என்ன பண்றாருன்னா திரும்பி சொல்றாரு. என்ன சொல்றாரு? கொலோசையர் 3:11, புதுப்பிக்கப்பட்ட நிலையில் கிரேக்கர் என்றும் யூதர் என்றும் விருத்த சேதனம் பெற்றவர் என்றும் விருத்த சேதனம் பெறாதவர் என்றும் நாகரிகமற்றோர் என்றும் சீத்தியர் என்றும் அடிமை என்றும் உயர்குடி மக்கள் என்றும் வேறுபாடில்லை. கிறிஸ்துவே அனைவருள்ளும் அனைத்துமாய் இருப்பார். இப்ப என்ன சொல்றாரு? கிறிஸ்துவே நம்மளுக்குள்ளாரெல்லாம் எல்லாரும் ஒண்ணு, அனைவருமாய் இருக்கிறார், அனைத்துமாய் இருக்கிறார். இப்ப நீங்களே கவனிச்சு பாருங்க, தமிழ் பேசுறவர்களாக இருந்தாலும் சரி, ஹிந்தி பேசுகிறோம், மராட்டி பேசுகிறோம், கன்னடம் பேசுகிறோம், உருது பேசுகிறோம், எந்த மொழி பேசுகிறவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லாருமே ஒன்று யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, நாம் எல்லாருமே ஆதாமே அவளோட பிள்ளைகள். அதுக்கப்புறம் நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவின் திருமுழுக்கில் வந்து நம்ம இப்போ வந்து இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள். என்னைக்கு வந்து இயேசு கிறிஸ்துவின் திருவுடலையும் திரு ரத்தத்தையும் வாங்கினோம், எந்த மனுஷனா இருந்தாலும் சரி, எந்த இனத்தவனா இருந்தாலும் சரி, எந்த மொழியுள்ளவனா இருந்தாலும் சரி, எல்லாருமே என்னது ஒண்ணுதான். இந்த ஜாதியை பத்தி நான் ஏன் பேசலை அப்படின்னா, ஜாதிங்கிறது நம்மளுக்கு சம்மந்தமே இல்லாத ஒண்ணு. அதனால அதை பத்தி நான் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால அது வந்து நம்மளுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அப்ப நம்ம வந்து எந்த இனமோ எந்த மொழியோ நம்மளுக்கு எதுவாக யாராக இருந்தாலுமே கிறிஸ்து இயேசுவின் திருவுடலையும் திரு ரத்தத்தையும் வாங்கி கிறிஸ்து இயேசுவின் திருவுடலையும் திரு ரத்தமாயும் மாறி பரிசுத்தாவியை வாங்கி இயேசு கிறிஸ்துவ மாறின ஒருத்தருக்குள்ளார என்ன பாகுபட்டிருக்கு? எல்லாருமே ஒரு தாயின் பிள்ளைகள், தாய் மரியாவின் பிள்ளைகள். அப்ப நம்ம என்ன பண்ணக்கூடாது? யாரையும் நம்மளை விட இதுவாக பார்க்கவே கூடாது. அதனாலதான் 1 பேதுரு 2:11 சொல்லுது. பேதுரு சொல்றாரு, அன்பிற்குரியவர்களே, இங்க பாருங்க, இந்த வசனத்தை நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. அன்பிற்குரியவர்களே, நீங்கள் அந்நியரும் தற்காலிக குடிகளுமாய் இருப்பதால் ஆன்மாவை எதிர்த்து போர் புரியும் ஊன் இயல்பின் இச்சைகளை விட்டுவிடும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறேன். என்ன சொல்றாரு பாருங்க. இன்னைக்கு நம்ம வந்து சொந்த மக்கள் அவங்க இவங்க நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இதே நேரத்துல நம்ம பேதுரு நம்ம திருச்சபையின் தலைவர் அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? நாமளே இந்த உலகத்துல வந்து அந்நியரும் தற்காலிக குடிகளுமா இருக்கிறோம். ஏன்னா நம்மளுக்கு இந்த பூமி சொந்தமே இல்லை, நம்மளுக்கு இந்த பூமி சொந்தமே கிடையாது. நாமளே இங்க அந்நியர்களா இருந்துகிட்டு இருக்கிறோம், தற்காலிக குடிகளா இருந்துகிட்டு இருக்கிறோம். ஏன்னா பவுல் ஐயா சொல்றது போல ஒரு நாள் இந்த கூடாரம் பிரிக்கப்பட வேண்டும். பிரிக்கப்பட்டு என்ன பண்ணும்? இங்க உள்ளார இருக்கிற காத்து மேல போயிடும். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? இங்க ஆடிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இதுவே நிரந்தரம் இல்லை. இந்த பாடியே நம்மளுக்கு என்ன பண்ணல, இந்த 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 கூடாரமே நம்மளுக்கு நிலை இல்லைங்கும் போது இந்த உலகமும் நம்மளுக்கு நிலை இல்லை. என்னைக்கு வேணாலும் நம்மளுடைய பயணம் முடிவு பெறும், எண்டு உண்டு. அதனால நம்ம என்ன பண்ணணும்? இருக்கிற வரைக்கும் மற்றவங்களை அன்பு செஞ்சு மனிதர்களா எல்லாரையும் பார்த்து மனிதர்களா மட்டும் பாருங்க எல்லாரையும். அவங்கள வந்து ஹிந்திக்காரவங்க, தமிழ்காரவங்க, இல்லை இங்கிலீஷுக்காரவங்க இப்படியெல்லாம் நம்ம என்ன பண்ண வேணாம், பார்க்க வேணாம். எல்லாருமே மனுஷர்கள். எந்தெந்த மொழி பேசினாலும் மொழிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு நம்மளுடைய உணர்வுகளை அடுத்தவர்கள்ட்ட பகிர்ந்துக்க பயன்படுற ஒரு விஷயம் மொழி. பரலோக ராஜ்யத்துக்கு போகும்போது எல்லாருக்கும் ஒரே மொழி தான். எல்லாரும் என்ன பண்ணணும்? அந்நிய பாஷையில தான் பேசணும், தேவ மொழியில தான் பேசணும். அதனாலதான் எல்லாருக்கும் ஒரே மொழி வேணுங்கிறதுக்காக தான் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு, நம்மளுக்கு அந்நிய பாஷையை கொடுத்துருக்கிறாரு. இப்போ நான் அந்நிய பாஷை பேசினாலும் இல்லை ஹிந்திக்காரவங்களோ இல்லை தெலுங்குக்காரவங்களோ இல்லை உலகத்துல எந்த மூலையில இருக்கிறவங்க அந்நிய பாஷை, உண்மையான அந்நிய பாஷை பேசுனாங்க அப்படின்னா நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும், கட்டாயம் புரிஞ்சுக்க முடியும். அவங்க என்ன சொல்ல வராங்கங்கிறத வசனங்கள்ல நம்மள புரிஞ்சுக்க முடியும். சரியா? அதனால நம்ம என்ன பண்ணணும், இந்த காரியங்கள் எல்லாம் ஈடுபடக்கூடாது. இதே 1 யோவான் 4:20 என்ன சொல்லுது தெரியுங்களா? ரொம்ப முக்கியமான வசனம். இதோட முடியும். அந்த லாஸ்ட் வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, 20வது வசனம் சொல்லுது, கடவுளிடம் அன்பு செலுத்துவதாக சொல்லிக்கொண்டு, கடவுளிடம் அன்பு செலுத்துவாக, அதாவது ஏசப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிக்கொண்டு தம் சகோதரர் சகோதரிகளை வெறுப்போர் பொய்யர். தன்னுடைய சகோதரர் சகோதரிகளை வெறுப்போர் பொய்யர். தன் கண் முன்னேயுள்ள சகோதரர் சகோதரிகளிடம் அன்பு காட்டாத, அன்பு செலுத்தாதோர் கண்ணுக்கு புலப்படாத கடவுளிடம் அன்பு செலுத்த முடியாது. கடவுளை யாருமே என்றுமே கண்டதில்லைன்னு யோவானே சொல்றாரு. புரியுதா? ஆனா அதே இயேசு கிறிஸ்துவ பார்த்தாரு. புரியுதா? ஆனாலும் கூட நம்ம வந்து இன்னைக்கு நம்ம இயேசு கிறிஸ்துவ பார்த்துருக்குறோமா? நேருக்கு நேராக பார்க்குறோமா? காட்சிகளில் பார்க்குறோம், கனவுகளில் பார்க்குறோம். இதெல்லாம் சும்மா சின்னது. நேருக்கு நேராக பார்த்தவங்களே வந்து என்ன பண்றாங்க? தாழ்ச்சியோடு அப்படி சொல்றாங்கங்கும் போது நம்ம என்ன செய்யணும்? புரிஞ்சுக்கணும். கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற நம்மளுடைய சகோதரர் சகோதரிகள், இயேசு கிறிஸ்துவின் சாயல்ல இருக்கிற ஒருத்தர், ஒரு சகோதரனை நீங்க அன்பு செலுத்துனீங்கன்னா, இந்த எளியவர்களாகிய இவர்களுக்கு செய்ததெல்லாம் எனக்கே செய்ததுன்னு மத்தேயுல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றது போல, உங்களுடைய சகோதரர்கள், உங்கள் கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற சகோதரர்களை நீங்க அன்பு செஞ்சு அவர்களுக்கு வேண்டியதை நீங்க செஞ்சு கொடுக்கும்போது, இல்லை உங்களால முடிஞ்ச உதவியை நீங்க செய்யும் போது நீங்க இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறீர்கள். அதனால என்ன பண்ணணும்? முதல்ல சகோதர அன்பு வேணும். உன்னை நேசிப்பது போல உனக்கு அடுத்து இருப்பவனை நேசிப்பாயாகன்னு சொன்னது அதுக்காக தான். நீ வந்து அவன் இவன் தள்ள நீ ஒதுக்கிட்டு இருந்த அப்படின்ட்டா நீ இயேசு கிறிஸ்துவின் பிள்ளை இல்லை, நாமல் கிறிஸ்தவர்கள் இல்லை. அதனால இனி நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு வேறுபாட்டுக்கும் பாகுபாட்டுக்கும் இடமளிக்க கூடாது. ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயராலும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலும் உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாதுகாப்பாராக. நாம் அனைவரும் சகோதர சகோதரிகள் என்னும் முறையில் ஒருவருக்கொருவர் உதவி செய்து இந்த சுருட்டப்படக்கூடிய இந்த உலகத்தில் நாம் ஒருவருக்கொருவர் உதவியாய் இருந்து நாம் பரலோகம் செல்வோமாக. எல்லாரும் பரலோக பாதையை நோக்கி, விண்ணக பாதையை நோக்கி பயணிப்போமாக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இருதயத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்வோமாக. கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலையே உங்களிலும் இருக்கட்டும். Praise the Lord. மரியே வாழ்க.